இது ஏற்புடைய காலம், அதாவது 50க்கு 50 பாகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான். அவிட்டத்தை பொறுத்த வரைக்கும் குடுக்கல் வாங்கல் பிஸ்னஸ் எதனா இருந்தாலோ உடல் உபாதைகள் எதேனும் இருந்தால் அதிலிருந்து விடுபடக்கூடிய காலம் என்று சொல்லலாம். இது வரைக்கும் ஆதாயமே இல்லை எனக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் வெளியூர் பயணங்கள் செல்லும் பொழுதெல்லாம், இவங்க வெளியூர் பயணமோ அல்லது வெளிநாடு பயணங்கள் செல்லும் பொழுதெல்லாம் நிறைய ஆதாயங்கள் கிடைக்கின்ற பாக்கியம் இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்க போதையா இந்த ஆண்டில். அடுத்ததாக சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பினை தரும் என்று சொன்ன நீங்கள் யார் என்று இந்த உலகத்துக்கு நாம் தெரியணும். தவறான விஷயங்கள் எதையும் முன்னெடுக்காமல் இருந்தால் நீங்கள் உயர்ந்த நிலைமைக்கு செல்வது உறுதி. இது வரைக்கும் நாம் எதுவும் சரியான முறையில் நாம் எடுக்கலை, லீகலாகவும் இல்லீகலாக எந்த விஷயத்தையும் கடனோ கடன் சார்ந்த விஷயங்களோ வங்கி சார்ந்த விஷயத்தில் எதுவுமே எனக்கு கிடைக்கல, நான் ஷேர் மார்க்கெட்டில் போட்ட பணத்தெல்லாம் இழந்துட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது டபுள் இன்கம் தரக்கூடிய காலமாக வரப்போதையா. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னென்னா, புத்தாண்டு பலாபலன் 2025. நம்மளுக்கு புத்தாண்டு பிறக்க போது 2024 முடிஞ்சு 2025 நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஒவ்வொரு மாற்றங்கள் என்று சொன்னால் இறைவன் நம்மளுக்கு கொடுத்துருக்கார். இந்த நாட்கள் நாள் என்ன செய்யும் கோள் என்ன செய்யும் என்று சொன்னாருங்கல்ல, இந்த கோள் என்ன செய்யும் என்ற அமைப்பு தான் இந்த ஆண்டுக்கான அமைப்பு. கோள்களால் நாம் என்னென்ன சந்திக்க போகிறோம், எவ்வாறு இருக்க போகிறோம், இதுதான் இந்த ஆண்டு பலன். அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2025 இந்த கும்பராசிக்கு என்னென்ன கிடைக்க போகுது, எவ்வாறு இருக்கும் பார்க்கலாமா? இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அவிட்டம் 3 4 பாதங்களும், சதயம் 1 2 3 4 பாதங்களும், அடுத்ததாக பூரட்டாதி என்று சொல்லக்கூடிய 1 2 3 பாதம் உடையவர்கள் நம்ம கும்பராசிக்காரங்க. இந்த ராசிக்கான அமைப்பு என்ன சொன்னால், ஆண்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய 4 கிரகங்களுடைய பெயர்ச்சி தான் இந்த 2025. அதை வச்சு தான் நம்ம ஆண்டு பலாபலனை கொடுக்க போகிறோம். முதல்ல நடைபெற போது சனிப்பெயர்ச்சி என்று சொல்லக்கூடிய முதல் சனி, அதில் பயிற்சி அடைந்து நம்ம ராசியிலிருந்து முதல்ல ஜென்ம சனி விலகி 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் அமர போகிறாரு. அடுத்ததாக ராகு கேது பயிற்சி. இவங்க கிரகங்கள் இது வரைக்கும் 2ஆம் இடத்துல இருந்தார். அவர் இடம்பெயர்ந்து நம்ம ராசி, அதாவது மீனராசியில் இருந்து நம்ம ராசிக்கு, அதாவது சொந்த ராசி என்று சொல்லக்கூடிய கும்பராசிக்கு இடம் பெறுகிறார் ராகு பகவான். நம்ம ராசிக்கு 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கன்னியில் வீட்டிருந்த கேது பகவான் சிம்மத்தில் இது வரைக்கும் கன்னியில் இருந்தார், சிம்மத்துக்கு மாறக்கூடிய காலமாகும். அடுத்த பெயர்ச்சியாக குரு பெயர்ச்சி. ஏன்னா மெயினான விஷயம் குரு பெயர்ச்சி நம்மளுக்கு தேவை. இதுவரைக்கும் 1 2 3 4ஆம் இடத்துல வீட்டிருந்த குரு பகவான் இதுவரைக்கும் தொந்தரவான விஷயத்திலிருந்து நாம் வெளிப்பட்டு 5ஆம் இடத்துக்கு செல்கின்றார். அதாவது ரிஷபத்தில் இருந்து விடுபட்டு மிதுனத்துக்கு செல்வதும் இது ஏற்புடைய காலம், அதாவது 50க்கு 50 பாகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான். அவிட்டத்தை பொறுத்த வரைக்கும் குடுக்கல் வாங்கல் பிஸ்னஸ் எதனா இருந்தாலோ உடல் உபாதைகள் எதேனும் இருந்தால் அதிலிருந்து விடுபடக்கூடிய காலம் என்று சொல்லலாம். வேலை அமைப்புகள் இழந்திருந்தவங்களுக்கு அனைவருக்கும் அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இது பெரிய மாற்றத்தை கொடுக்கும். வெளியூர் பயணங்களை அதிகரிக்கும்.
மெயினான விஷயம், இது வரைக்கும் சொந்த வேலை செஞ்சுருந்தால் அதெல்லாம் விட்டுட்டு அடிமை தொழில் என்று சொல்லக்கூடிய கம்பெனிக்கு போகிறது, ப்ரோக்ராம் தானாக ஏற்றுவது, கம்பெனி சார்ந்த விஷயத்துக்காக கான்ட்ராக்ட் பேசிக் போகிறது, இந்த மாதிரிக்கும் ப்ரோக்ராம், அதாவது சொந்த தொழில் செய்தவர்களுக்கு அனைவருக்கும் இது மாற்றம் தரக்கூடிய காலம் என்று சொன்னால் மிகையாகாது. ஏன்னா சனி பகவானும் வைத்து ஆராய்ந்து பார்க்கணும், ராகு பகவானையும் வைத்து ஆராய்ந்து பார்க்கணும், குரு பகவானும் வைத்து ஆராய்ந்து பார்க்கணும், கேது பகவானையும் வைத்து ஆராய்ந்து பார்க்கணும். கடன் சார்ந்த விஷயங்கள் அதிகமாக இருக்கும் தொந்தரவு, சின்ன சின்ன விஷயங்கள் பலவிதமான முன்னேற்றத்தையும் கொடுத்து கொண்டே இருங்க ஐயா. சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுக்கு கூடுதல் அனுகூலத்தையும் தந்திருந்திருக்கும். இது வரைக்கும் வெளியூர் பயணங்கள் இல்லாமல் அதனால் மூலியமாகவும் ஆதாயத்தையும் நீங்கள் பெற போகிறீங்க. இது வரைக்கும் ஆதாயமே இல்லை எனக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் வெளியூர் பயணங்கள் செல்லும் பொழுதெல்லாம், இவங்க வெளியூர் பயணமோ அல்லது வெளிநாடு பயணங்கள் செல்லும் பொழுதெல்லாம் நிறைய ஆதாயங்கள் கிடைக்கின்ற பாக்கியம் இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்க போகுது ஐயா இந்த ஆண்டில். அடுத்ததாக சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பினை தரும் என்று சொன்ன நீங்கள் யார் என்று இந்த உலகத்துக்கு நாம் தெரியணும். கும்பராசியில் சதய நட்சத்திரக்காரர் இது வரைக்கும் யாரை என்று எனக்குமே தெரியல சுவாமி, நான் வாழ்க்கையை நான் அப்படியே வாழ்ந்துட்டுருக்கேன், அரசியல் களம் இது வரைக்கும் எதுவும் கண்டதில்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அரசியல் தொடர்பு, அரசாங்க தொடர்பு எல்லாம் மேலும் மேலும் வளர்ச்சி அடையக்கூடிய பாதைக்கு செல்லக்கூடிய அமைப்பு இந்த சதய நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்பட போகுது. அது வரைக்கும் மார்ச் ஏப்ரல் வரைக்கும் பொறுமையாக இருங்க. ஏன்னா கிரக பெயர்ச்சிகள் நடந்த பிறகு பெரிய மாற்றத்தை அள்ளி கொடுக்கின்ற காலமாகும். நீங்கள் தலைமை பொறுப்பு ஏற்று நடத்தக்கூடிய பிரம்மாண்டமான ஒரு பெரிய பதவியை அடையக்கூடிய காலம், செல்வத்தந்துராக வாழக்கூடிய காலமாகவும் இந்த 2025 யாரா இருக்க போறோம்னா சதய நட்சத்திரக்காரர்கள். ஏன்னா நம்ம ராசியிலே அந்த சொந்த நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய ராசி நட்சத்திரத்தில் ராகு பகவான் வீட்டிருப்பதே பெரிய யோகத்தை கொடுக்கும். என்னென்னா அந்த இரவு நேர பயணத்தை தவிர்த்து கொள்வதும், தேவையில்லாத சூதாட்டம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, அடுத்தவருக்கு ஜாமீன் போடுறது, இந்த விஷயத்தில் மட்டும் வெளியே வந்துருங்க. தயவு செய்து மீதி எல்லா விஷயத்திலும் உங்களுக்கு பெரிய முன்னேற்றத்தை தந்துருளும். கணவன் மனைவிக்குள் உறவில் மட்டும் சற்று பாதுகாப்போடு நடந்துக்கணும். இந்த நேரத்தில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய காலமாக இருக்குது. சற்று கவனத்துடன் இருந்து கொள்ள வேண்டும். மற்றபடி எந்த தொந்தரவும் இல்லை சாமி. நீங்கள் தைரியத்துடன் தன்னம்பிக்கையோடும் செயல்பட வேண்டாம். திருமண உறவுகள் கண்டிப்பாக திருமண பாக்கியம் கிட்டும். இது வரைக்கும் டைவர்ஸே ஆகி போயிடுச்சு, எனக்கு தொந்தரவானா திருப்பியும் ரெண்டாவது திருமணத்துக்கு கண்டிப்பாக உண்டு. குழந்தை பேர் கிட்டக்கூடிய காலம் இந்த ஆண்டு 2025 கும்பராசி 50க்கு 50 பாகம், இவங்க 100க்கு 100 பாகம், சதய நட்சத்திரக்காரர்கள் 100க்கு 100 பாகம் நல்ல ஒரு பொசிஷனில் வரக்கூடிய காலம். அதாவது சொந்த தொழிலை செய்ய முடியலைங்க, நான் எல்லாத்துலையும் அடிமையான ஒரு பிரான்ச்சை நீங்கள் ஓப்பன் பண்ணி கம்பெனியை திறக்கக்கூடிய பாக்கியத்தை பெற போகிறீங்க. திடீர் அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய செல்வம், இந்த லாட்டரி யோகம் சொல்கிறோமில்ல, அந்த லாட்டரி யோகம் சதய நட்சத்திரக்காரர்களும் அவிட்ட நட்சத்திரக்காரர்களும் பெற போகிறாங்க. அடுத்ததாக புரட்டாதி 1 2 3 பாதம் உடையவர்களுக்கு தவறான விஷயங்கள் எதையும் முன்னெடுக்காமல் இருந்தால் நீங்கள் உயர்ந்த நிலைமைக்கு செல்வது உறுதி.
இது வரைக்கும் நாம் எதுவும் சரியான முறையில் நாம் எடுக்கலை, லீகலாகவும் இல்லீகலாக எந்த விஷயத்தையும் கடனோ கடன் சார்ந்த விஷயங்களோ வங்கி சார்ந்த விஷயத்தில் எதுவுமே எனக்கு கிடைக்கல, நான் ஷேர் மார்க்கெட்டில் போட்டேன் பணத்தெல்லாம் இழந்துட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது டபுள் இன்கம் தரக்கூடிய காலமாக வரப்போகுது ஐயா. திடீர்னு பார்த்தோன்னா உங்கள் பெரிய லெவலில் போயிடுவீங்க. எந்த நிலைமை எதையுமே தகர்த்து எறியக்கூடிய காலமாக வரப்போகுது. நீங்கள் தைரியத்தோட தன்னம்பிக்கையோடு இருங்க, பயப்படணும் அவசியம் இல்லை. இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களை சேமாக ஒன்று சொல்கிறேன். இது வரைக்கும் கடன் பிரச்சனைக்கு நாம் தலை தூக்க, அதாவது எதுவுமே இல்லை, நான் கடன் மட்டும் வாங்கிட்டேன், வீட்டை கட்டிட்டேன், எல்லாத்தையும் பண்ணிட்டேன், சொந்த வீட்டில் இருக்கேன், எனக்கு சொத்து பிரச்சனைகள் தகராறாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு நிலைமையெல்லாம் மாறிடு சாமி. தனி கொடுத்தனம், அதாவது வெளியூர் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, வெளிநாடு என்று சொல்லக்கூடிய அமைப்பு, இவையெல்லாம் பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அரசாங்க தரப்பு உத்தியோகத்துக்கு காத்துட்ருக்கிறவங்களுக்கு இது அனுகூலமான காலம் என்று கூட சொல்லுவேன். இந்த கிரக பெயர்ச்சி உங்களுக்கு அரசாங்க தரப்பு உத்தியோகம் கிடைக்கும், அனுகூலம் தரக்கூடிய குழந்தை பேரு, திருமணம் எல்லாமே கொடுக்க போதுங்க. ஒரு ஹை லெவலில் நீங்கள் இருக்க போகிறீங்கன்னா நல்லதாக இருக்கும். இந்த கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனையிலிருந்து விடுபடுங்க. கண்டிப்பாக ஓரளவுக்கு நோய் பிரச்சனையிலிருந்து வெளியே வந்துடுவீங்க ஐயா. ஜென்ரல் ப்ரெடிக்ஷனில் தேவையில்லாத விஷயத்தில் ஜாமீன் போடுவதை நிறுத்திக் கொள்ளுங்கள், என் அனுபவத்தில் சொல்கிறேன். ஏன்னா 8ஆம் இடத்துலக்கு அதனுடைய பார்வை பதிவதாலும் தேவையில்லாத விஷயத்தை அனுகூலமாக நாம் எடுத்துக்கக்கூடிய காலமாகவும், சனி பகவானுடைய பார்வையும் குரு பகவானுடைய பார்வையும் மேலோங்கி இருப்பதால் உங்களுக்கு எல்லா கூடுதல் கனவும் 4ஆம் மாதத்துக்கு அப்புறம் மார்ச், ஏப்ரல், மேக்கு அப்புறம் ஓரளவுக்கு பெரிய லெவலில் வருவதை, அதாவது இழந்ததை மீட்டெடுக்கக்கூடிய காலமாக, இது வரைக்கும் எல்லாத்தையும் இழந்துட்டுனா இனிமேல் மீட்டெடுக்கக்கூடிய காலம்தான். பயப்படணும், அச்சீவ்மெண்ட் எதுவுமே கிடையாது. பிரம்மாண்டமாக நீங்கள் வளர்ச்சியை தடுக்க முடியாது சுவாமி. கும்பராசியை தளர்ச்சி தடுக்க முடியாது. வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கும். அதாவது இரவு நேர பயணத்தை தவிர்த்து கொள்வது மிகவும் நல்லது. அதாவது அடுத்தவருக்கு ஜாமீன் போகிறதை நிறுத்துங்க, வெளியூர் பயணங்களை தவிர்த்து கொள்ளுங்கள், இரவு நேர பயணத்தை தவிர்த்துக்குங்க. வெளிநாடு பயணங்கள் உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். வெளி ஆட்கள் மூலியமாக உங்களுக்கு ஏற்றத்தை தரக்கூடிய காலமாக இந்த காலம். வேற்றுமொழி என்று சொல்கிறோம் இல்லை, நம்ம மொழியை விட்டு இன்னொரு மொழியில் பேசுகிறவங்களுக்கெல்லாம் அனுகூலம். பிரான்ச் இது வரைக்கும் ஓப்பன் பண்ணல, பிரான்ச்லாம் ஓப்பன் பண்ணக்கூடிய காலம். இலகு ரக வாகனங்கள் என்று சொல்கிற மாதிரி இது வரைக்கும் எனக்கு வண்டியே இல்லை, டூ வீலரே இல்லைன்னா எல்லா வாகன போக்குவரத்தும் நம்மக்கிட்ட கிடைக்கின்ற பாக்கியம். கார் வாங்க போகிறீங்க, லக்ஸரியான வாழ்க்கை வாழ போகிறீங்க. இழந்ததை ஓரளவுக்கு மீட்டெடுத்து பெரிய லெவலில் வரலாம், பிரச்சனையே கிடையாது சுவாமி. நல்ல இடத்துல கிரகங்கள் அமர்ந்து ஆட்சி பெறக்கூடிய காலமாகவும் இருப்பதாலேயோ, 5ஆம் இடத்துல குரு பகவான் இருப்பதாலேயோ பெரிய முன்னேற்றத்தை தந்துடும். அதாவது இது வரைக்கும் எந்த பாக்கியமே எனக்கு கிடைக்கலன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் மார்ச் ஏப்ரலுக்கு அப்புறம் எல்லா விதமான பாக்கியத்தையும் தந்துட போகிறோம். கூடுதல் அனுகூலம் என்று சொன்னால் இந்த தொழில் சார்ந்த விஷயத்தில் இதில் இழந்துட்டும் இல்லை, அதை எல்லாத்தையும் பெரிய லெவலில் பிரம்மாண்டத்தை கொடுக்கறது கும்பராசிக்கு மட்டும்தான். இந்த ஆண்டு பதிவு 2025 முதன்மைப்படுத்தக்கூடிய காலம் எதிரான கும்பராசி மட்டுமே. மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்குங்க. அதுக்கு முன்னே இந்த ஸ்கேனில் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு சந்தேகம் ஜாதகத்தில், சுய ஜாதகத்தில் தசாபுத்தி இதெல்லாம் இருந்தால் தான் நாம் ஜாதகத்தின் கோச்சாரம் கொடுத்தது நாங்கள் கொடுக்குறதோ கோச்சார நிலைமை கொடுக்கக்கூடிய பலாபலங்கள் தான். தசாபுத்தி வலுவாக இருந்து கிரகங்கள் அமைப்பு இருந்தால் உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணுன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நன்றி, வணக்கம்.